ஆக்ட்ரஸ் த்ரிஷா இப்போ ரொம்பவே பிஸியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ தென்னிந்திய திரை உலகத்துல ரொம்பவே பிஸியா இருக்க ஆக்ட்ரஸ்ல இவங்களும் ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த படத்தினுடைய டீசர் திரையரங்க ரிலீஸ் குறித்த தகவல் தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. கமல்ஹாசனோட தக் லைஃப், அஜித்தோட விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி, மோகன்லால் கூட ராம், சிரஞ்சீவி கூட விஸ்வாம்ரா, டொவினோ தாமஸோட ஐடென்டிட்டி அப்படின்னு பல படங்கள்ல த்ரிஷா நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படம் எல்லாமே அடுத்த வருஷம் வரிசையா ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில டொவினோ தாமஸ் கூட த்ரிஷா நடிச்ச ஐடென்டிட்டி படத்தினுடைய ஷூட்டிங் முடிவடைஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில டொவினோ தாமஸ் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஐடென்டி படத்தினுடைய டீசர் டிசம்பர் 4ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய பரபரப்பை உண்டாக்குனாலும் இப்போ நிறைய பேருக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ள படம் ரிலீஸ் ஆக போகுதா, அதுக்குள்ள டீசரா அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த ஒரு படம் உலகம் ஃபுல்லாவே ஜான்வரியில ரிலீஸ் ஆகும் அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. அநேகமா டீசர்ல இந்த படத்தினுடைய சரியான ரிலீஸ் தேதியை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. சரி, நீங்க இதை பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.